Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இந்த vlog வந்து நான் ஷூட் பண்ணும்போது ஷகர் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். ஷகர் முடித்ததுக்கு அப்புறத்துலேருந்து தான் எடுக்க ஆரம்பித்தேன். நீங்கள் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட ரெசிபியும் இதில் வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பழைய சோறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றின சோறு. நேற்று ம நேற்று போல் ஆக்கின சோறுக்கு தண்ணி ஊற்றி வைப்போம் இல்லையா, அந்த பழைய சாதம் தான் இது. ஸோ இதில் தான் நம்ம இன்றைக்கி வாடா ரெசிபி வந்து செய்ய போகிறோம். பழைய சாதமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மதியம் வடித்த சாதம், இல்லை சகருக்கு வச்சது காலையில் இருக்குது அப்படின்னாலும் அதில் கூட நீங்கள் இதை ரெடி பண்ணலாம். இப்போ நாங்கள் சகர் செஞ்சுட்டு சாப்பாடு வந்துட்டு இந்த தண்ணி ஊற்றின சாப்பாடு இருந்துச்சு, இதில் வந்து வாடாக்கு பிசைஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் இதை வந்து ஃபைனலாக இதை செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இது வந்து மொதல் நாள் செஞ்ச சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு வெறும் அந்த சோறு மட்டும் நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு இந்த சோறை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றின சோறில் செய்யும்போது அதோட மணம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றின சோறுலேயே ட்ரை பண்ணுங்கள், வேஸ்ட் பண்ணாமல். அண்ட் வந்து அது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ரவை எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய ரவையாக இருக்கும் இல்லையா, அந்த ரவை தான் இது. நம்ம உப்புமாலாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரவா தான் இது. வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சிருங்க. ஸோ பிசைஞ்சு இந்த சோறு இந்த ரவை எல்லாமே ஒன்று சேர்கிற அளவுக்கு பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்துட்டு அரிசிலையும் செய்வாங்க, நான் வந்துட்டு ரவையில் செய்வேன். ஈஸியாக இருக்கும் ரவையில் செய்யும்போது அப்படிங்கிறனால நான் இப்படி செஞ்சு வந்துட்டு, இன்னும் சொல்ல போனால் இது வந்து என்னோடய ஓன் ரெசிபி. அம்மா வந்து செய்கிறது எல்லாமே வந்து அரிசி வந்து கழுவி காய வச்சு, பச்சரிசி கழுவி காய வச்சு அதை அரைச்சி அதில் தான் வந்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சு செய்வாங்க. பட் நான் செய்கிறது ஃபுல்லாக இந்த மாதிரி ரவையில் செய்வேன். இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி செய்யறது, டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்காக அரிசியெல்லாம் தேடிட்டு இருக்க முடியாது இல்லையா. அதனால் இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதை வந்துட்டு அப்படியே ஓவர் நைட் நம்ம வெளியே வச்சிடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரமாவது இது அப்படியே வந்து புளிக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கிளிங் ரேப் இருக்குது, அதனால் இதை வச்சு ரேப் பண்ணி நான் அப்படியே வச்சிடுறேன். இல்லைன்னா லிட்டு போட்டு கூட மூடி அப்படியே நீங்கள் வெளியிலேயே வச்சுருங்க.
இதுக்கப்புறம் இதை வந்து இஃப்தாருக்கு நான் வந்து வாடை செய்யும்போது இது கூட என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இது எப்படி செய்யணுங்கிறதையுமே ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நெக்ஸ்ட் டே வந்து இஃப்தாருக்கான வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்ததும் ஜூஸ் செய்யலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். பார்த்திங்கன்னா தண்ணி, சப்ஜா சீட் அண்ட் வந்து சுகர் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸில் வந்துட்டு ரெண்டு ஆரஞ்சு அண்ட் வந்துட்டு ரெண்டு லெமன் இருந்துச்சு. சரி இதை வச்சு ஒரு சிட்ரிக் ஃபேமிலியோட ஒரு ஜூஸ் ஒன்று செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. தண்ணியில் சப்ஜா சீட் அண்ட் சுகர் தேவையான அளவுக்கு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இது கூட வந்து லெமன் அண்ட் வந்துட்டு ஆரஞ்சு அது எல்லாமே வந்துட்டு புழிஞ்சி சேர்த்துட்டேன். நம்ம என்றைக்கெல்லாம் எந்த பிளானும் இல்லாமல் ஏதோ ஒன்று செய்கிறோமோ அன்றைக்கி வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து இந்த ஜூஸோட டேஸ்ட் வந்து எல்லோரும் எப்படி செஞ்ச, என்ன செஞ்ச, என்ன சேர்த்த, நல்லா இருக்கே அப்படின்ட்டு கேட்குற லெவலுக்கு இருந்துச்சு. அண்ட் வந்து அது கூட கொஞ்சம் அந்த ஆரஞ்சோட அந்த பல்ப்பையுமே எடுத்து அதையுமே சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது வந்து என்னோடய முதல் வேலை. இது வந்து சில்லுன்னு இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் இதை தூக்கி வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா யூஸ்வலாக செய்கிற கஞ்சி தான். கஞ்சி இல்லாத ஒரு நாளும் இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா கஞ்சி வந்து செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம நேற்று பிளான் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, சகர் செஞ்சுட்டு இதை வந்து பிசைஞ்சி நான் அப்படியே வெளியில் வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து இந்த அளவுக்கு புளிச்சி சூப்பராக சாஃப்டாக ரெடியாக இருக்குது. இப்போ இது வந்து நம்ம எவ்வளோ வாடா செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி நான் எடுத்துக்கிறேன். இன்னொரு பவுலில் அவ்வளோத்தையும் நம்ம வந்து வெங்காயம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேணாம். அது மீதி இருந்துச்சுன்னா கூட நம்ம நாளைக்கு இதில் வந்து செஞ்சுக்கலாம். அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் எவ்வளோ வாடை செய்ய போகிறேனோ அதுக்கு தகுந்த குவான்டிட்டி வந்து ஒரு பவுலில் எடுத்துட்டேன். எவ்வளோ சாஃப்டாக எல்லாம் புளிச்சி சூப்பராக வந்திருக்கு. இது கூட வந்துட்டு நம்ம இன்னுமே கொஞ்சம் ரவை வந்து சேர்த்து நான் கொஞ்சம் கட்டியாக வந்து பிசைஞ்சிக்கணும். ரொம்ப லொட லொடன்னு இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எல்லாமே இதில் காமிச்சிடுறேன். ஸோ இந்த அளவுக்கு திக்காக இருக்க மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வாடை வந்துட்டு இந்த வடை மாவு மாதிரி. அண்ட் வந்துட்டு ஒரு பிஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லைனாலுமே வேணாம், உங்களோட சாய்ஸ் தான். அண்ட் வந்துட்டு அது கூட தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம் அண்ட் வந்து பச்சை மிளகா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். கருவேப்பிலை இருக்குது அப்படின்னாக்கா அதுவுமே வந்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து கருவேப்பிலை இல்லை, அதனால நான் அதை மட்டும் விட்டுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழித்து நம்ம இதில் வந்து வாடா செஞ்சுக்கலாம். இங்கே வந்து அடுத்து இன்னொரு டிஷ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு காலிஃப்ளவர் வந்து க்ளீன் பண்ணி தண்ணி சுடு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்துட்டு இன்றைக்கி காலிஃப்ளவர் பகோடா மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு.
நிறைய பேருக்கு இந்த காலிஃப்ளவர் செய்கிறதுல ஒரு சில சொதப்பல் நடக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாலா பிடிச்சிருக்காது, காலிஃப்ளவர் தனியாக இருக்கும், மசாலா தனியாக இருக்கும். அது வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு லுக்லேயும் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு டேஸ்ட்லேயுமே வராது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க வந்துட்டு கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் வந்துட்டு ஒரு காலிஃப்ளவர் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கப் அளவுக்கு கடல மாவு சேர்த்துக்கிறேன், கடலை மாவு. அண்ட் வந்துட்டு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு இருக்கு இல்லையா, இடியாப்ப மாவு, அதை வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மைதா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காலிஃப்ளவர் கம்மியாக எடுத்திருக்கீங்கன்னா இதையே வந்து அப்படி குறைச்சி சேர்த்துக்கோங்க இது எல்லா இன்க்ரீடியன்ஸையும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அண்ட் இது கூட ஸ்பைசஸ் எல்லாமே நான் சேர்க்கறது தான். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அண்ட் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கலர் சேர்க்கணுன்னு தேவையில்லை, இதுலேயே வந்து நல்லா கலர் கொடுத்துரும். அண்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அண்ட் காரத்துக்காக நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச அந்த மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே வந்து இந்த ட்ரையாக இருக்கும் போதே நல்லா இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து இது பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரக்கூடாது. ஸோ இந்தமாரி கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பகோடாவுக்காக ரெடி பண்ணுவோம் இல்லையா, லைட் லைட்டாக தண்ணி தெளித்து அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த மாவை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் நிறையா தண்ணி தெளித்து பஜ்ஜி மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா அது வந்து சாப்பிடும் போது நமக்கு வந்து காலிஃப்ளவர் தனியாகவும் இந்த மசாலா லேயர் தனியாகவும் இருக்கும், அது நல்லா இருக்காது. அந்த மாதிரி செய்யாமல் ஸோ லைட் லைட்டாக தண்ணி தெளித்து இந்த அளவுக்கு அப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பிடிச்சி வரா மாதிரி இருக்கணும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். நல்லா கை வச்சு பரட்டி விட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா மசாலாவும் இந்த மாதிரி சேர்ந்து இந்த காலிஃப்ளவரோடு அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் போதே அப்படி மழை வந்தால் எப்படி இருக்கும் அப்படி யோசிச்சுக்கிட்டே தான் செஞ்சிகிட்டு இருந்தேன். ஸோ காலிஃப்ளவர் பகோடாவும் டீயும் இருந்துச்சுனாக்கா சாப்பிட சூப்பராக இருக்கும் இல்லையா? யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம வந்து வாடாவுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே நம்ம தட்டி தட்டி எண்ணெயில் போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வச்சு எண்ணெயும் ஹீட் ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு கிண்ணி வச்சு அது மேலே வந்து துணி வந்து ஈர துணி போட்டு அது மேலே வந்து வாடா வந்து இந்த மாதிரி தட்டி காஞ்ச இறா இருக்கு இல்லையா, அதை வந்து மேலே வச்சு அதுக்கப்புறம் எண்ணெயில் போடுவேன். இந்த மாதிரி துணி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த பால் பாக்கெட்டோட கவர் இருக்கும் இல்லையா, ஸோ அதை கூட இந்த கையில் வச்சுட்டு அதில் வச்சு தட்டி கூட நீங்கள் எப்படி வ வடைலாம் சுடுவீங்களோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க.
ஸோ இது வந்து இப்படி எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அம்மா எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி நானும் செஞ்சிட்ருக்கேன். அம்மா இப்படி தான் வந்து செய்வாங்க, அதை பார்த்ததுலேருந்து நானும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த வாடை வந்து எங்கள் ஊர் சைடை விட நாகூர் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஊர் பக்கம் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த ஊர் சைடு தான் நாங்களும் வர்றதுனால எங்கள் ஊர் பக்கமும் இது வந்துட்டு செய்வோம். காஞ்ச இறால் தான் வைப்போம். ஆனால் சில பேர்லாம் பச்சை இறால்லாம் வைக்கிறாங்க. பட் நாங்கள் சாப்பிட்டது கிடையாது பச்சை இறால் வச்சு. இந்த மாதிரி காஞ்ச இறால் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா பொரிஞ்சு இந்த கலர் வரும்போது நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு ஃப்ளேம் வந்து ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு ஆறு தான் டேஸ்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி நான் எல்லா வடவும் செஞ்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த காலிஃப்ளவர் பகோடா வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையுமே பார்த்திங்கன்னா போட்டு சூப்பராக வந்துட்டு பொரித்து எடுக்கிறேன். நான் உங்களுக்கு இதை பொரித்து எடுக்கும் போதே காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு வந்து அந்த ரோட்டு சைட்லலாம் செய்வாங்க இல்லையா, அந்த ஞாபகம் தான் வரும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. ஒரு மசாலா உதிராமல், ரொம்பவும் பஜ்ஜி மாதிரி இல்லாமல், ஸோ செம்மையாக அந்த பகோடாவோட ஃபீல்லையே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வாடாவும் இங்கே பார்த்திங்கன்னா பிளேட்டிங் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஃப்ரூட்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஆப்பிள் மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ அதுவே வந்து சாப்பிட வைக்கிறது பார்த்திங்கன்னா எடுங்க, ஆளுக்கு ரெண்டு பீஸாவது எடுங்க அப்படின்ட்டு நான் வந்து கம்பல் பண்ணி சாப்பிட வைக்கணும். அந்த மாதிரி ஆட்கள் நம்ம வீட்டில் இருக்கிறது எல்லாமே. ஸோ அடுத்தடுத்த பேட்சுமே போட்டு பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா வந்து ரெடி பண்ணிக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி மசாலா போட்டு ரெடி பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் வந்து என் கூட ஷேர் பண்ணுங்கள்.
A few minutes later.
நான் கிச்சனில் அது எல்லாமே செஞ்சிகிட்டு இருக்கும் போதே வந்து குட்டீஸும் அண்ட் ஹபியும் சேர்ந்து இங்கே வந்து டேபிள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ கஞ்சி ரெடியாக இருக்குது அண்ட் வந்து வாடா வந்து ரெடியாக இருக்குது. இன்னும் வந்து காலிஃப்ளவர் தான் வந்து ஒரு பேட்ச் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு டேபிள் எல்லாமே அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நானும் அது ரெடியானதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி எங்களோட இஃப்தாரில் வந்துட்டு இதெல்லாம் தான் இருந்துச்சு. கஞ்சி அண்ட் வாடா இதெல்லாமே கண்டிப்பாக வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த வாடாவுக்கு போய் க்யூவில் நின்று அந்த வாடா வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். நோம்பு திறக்கும் போது நான் இது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சின்னதுலேருந்தே வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு வாடா வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவுமே அம்மாவுமே செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்களா அடிக்கடி. இன்னொன்று இதை வந்துட்டு நம்ம லெஃப்ட் ஓவர் ரைஸில் தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால லெஃப்ட் ஓவர் மீந்துச்சு அப்படின்னாலே நமக்கு இதை பிசைஞ்சு வைக்கலாமே அப்படின்னு தோணிடும். அதனால் வந்துட்டு அப்பப்போ செய்யறதுனாலேயே என்னவோ இந்த ரெசிபி வந்து எனக்குள்ளேயும் ஒட்டிடுச்சு. எங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே பிடிச்சி போயிடுச்சு. நான் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஷகீம் குட்டிக்கெலாம் ரொம்ப அடிக்ட் இந்த வாடா.
இன்னொன்று, இந்த வாடாவோட நேம் வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்கிறதுனாலேயே இது வந்து ஃபேமஸாக ஆயிருக்குமோ அப்படின்ட்டு எனக்கு தோணுது. உங்கள் ஊர் சைடில் நீங்கள் எப்படி வாடா செய்வீங்கன்னு சொல்லுங்கள். அப்படி நீங்கள் வேறு மாதிரி ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் அண்ட் வந்து டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்களோட இஃப்தாருக்கு வந்து நான் ரெடி பண்ணியிருந்தது இதெல்லாம் தான். எல்லாமே வந்து அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். என்னோட நாங்களும் இப்போ வந்து நல்லபடியாக வந்து நோன்பு திறந்துட்டோம். இந்த சின்ன குட்டி மட்டும் பேரிச்சம்பழம் கூட திங்க மாட்டேன்னு சொல்லுவான். இவனை எப்படி தான் நான் வந்து ட்ரைன் பண்ணுறதோ எனக்கே தெரியல. இதில் ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸு தான். இந்த ஜூஸ் எப்படிம்மா ரெடி பண்ணீங்க, செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு சகீம் சொல்லும் போது எனக்கு நல்லாவே சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா வந்து இருந்தது ரெண்டு ஆரஞ்சு பழம் ரெண்டு லெமன் தான் இருந்துச்சு. அதை வச்சு நம்ம ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஜூஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கும் போது அன்றைக்கி தான் அது வந்து ஹைலைட்டிங்காக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி மனசுக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு வச்சுக்கிட்டு குடிங்க குடிங்கும் போதெல்லாம் குடிக்காத பசங்க இன்றைக்கி இருக்கிறத வச்சு செஞ்சு வைக்கும் போது இது எப்படிமா செஞ்சேன்னு கேட்கும் போதே ஒரு வித சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஏதோ நம்ம நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அண்ட் வந்துட்டு இன்றைக்கி எங்களோட இஃப்தாரில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்பவே சிறப்பாக நல்லபடியாக வந்துட்டு நோன்பு திறந்தோம். நீங்கள் என்னென்னலாம் செஞ்சுருந்தீங்க இன்றைக்கி இஃப்தாருக்கு, என்னென்ன வாங்கியிருந்தீங்க அப்படிங்கிறது எல்லாமே மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணுங்கள்.
வாடா.
ம்.
இதை செஞ்சுட்டு நீ எளிமையாக என்னை வாடா என்று நீ கூப்பிடுவாய். ஆ?
இந்த வாடாவை எடுங்க,
நீ என்ன கூப்பிட்டியா, இதை கேட்டியா?
கொடுங்க. இந்த வாடா.
டூ த்ரீ டேஸாக வந்து ஆன் கேமரா வரவே கிடையாது. ஏன்னா வந்து இந்த ஜூஸ் அது இதெல்லாமே குடித்தது வந்துட்டு நல்லா சளி பிடிச்சி என்னை பாடாக படுத்திகிட்ருக்கு. ஏன்டா இந்த புள்ள வரவே இல்லையே, நீ யாராவது என்னை மிஸ் பண்ணீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாகும் நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திக்கலாம். ஆனால் இந்த விலாகை யாரெல்லாம் இந்த எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஹார்ட்ஸ் கொடுத்து அண்ட் வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். படிக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். நாளை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திக்கலாம். பாய்.
Many hours later.
புள்ளையா புள்ளையா நீ?
கடைசி ஒரே ஒரு வடை எனக்கு தான்.